வணக்கம். பிறந்தநாள் அதுவுமாக உதயநிதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யார் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் தெரியுமா? நெய்யில் வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல். அப்படி உதயநிதியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யார் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது பரபரப்பாக இயங்கி வருகின்றன. அந்த வகையில் வாரத்தில் ஒரு முறையாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அதன்படி இந்த வாரம் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் covai மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது covai சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு முக்கிய புள்ளியின் வீட்டிற்கே நேரில் சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது கோவையில் செம்மொழி பூங்கா திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பணிகளை முடித்த பின்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யாரும் எதிர்பாராத விதமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விடுதலை விரும்பி அவர்களது இல்லத்திற்கே நேரில் சென்றார். covai சுந்தராபுரம் எல்ஐசி காலனியில் அமைந்துள்ள முன்னாள் எம்பி ச விடுதலை விரும்பி இல்லத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று மாலை சென்றார். அங்கு விடுதலை விரும்பி அவரது மனைவி நித்திய கல்யாணி மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நலம் விசாரித்தார். முக்கியமாக விடுதலை விரும்பி அவர்களோடு அமர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறிது நேரம் பல்வேறு விஷயங்கள் குறித்து கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தார். மேலும் அவரது பேர குழந்தைகளையும் தூக்கி கொஞ்சினார் முதலமைச்சர் ஸ்டாலின். திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தங்கள் வீட்டிற்கு வருகை புரிந்ததால் விடுதலை விரும்பி அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். குறிப்பாக இந்த நிகழ்வின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் உடனிருந்தார். அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போலவே நேற்றைய தினம் ஈரோடு மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார்.
அதன்
அதன்படி கோயம்புத்தூரிலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உதயநிதியையும் வரவழைத்து அவரையும் மூத்த முன்னோடியான விடுதலை விரும்பி அவர்களது இல்லத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைத்துச் சென்றார்.
அதாவது
அதாவது திமுகவின் மூத்த முன்னோடியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விடுதலை விரும்பி அவர்கள் கருணாநிதி அவர்களது நண்பராவார்.
கலைஞர்
மேலும் திமுக மேடைகளில் அடுக்கடுக்கான புள்ளி விவரங்களையும் கருத்துக்களையும் முன்வைத்து எதிரிகளை நிலைகுலைய செய்திட்டு ஆற்றலுக்கு சொந்தக்காரராக விளங்கினார் ஐயா விடுதலை விரும்பி அவர்கள்.
அறிவார்ந்த அந்த வகையில்
தான் இன்றைய தினம் உதயநிதி அவர்கள் தனது பிறந்தநாளை கொண்டாடும் நிலையில் தினம் covai வந்த உதயநிதியை கையோடு அவரது வீட்டிற்கே அழைத்துச் சென்று அவரிடம் வாழ்த்து பெற வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
நேற்று முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் திமுகவினரை மிகுந்த நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிமாவட்ட பயணங்களுக்கிடையே அவ்வப்போது திமுகவின் மூத்த முன்னோடிகளை அவர்களது இல்லத்திற்கே நேரில் சென்று சந்தித்து நலம் விசாரிப்பது வழக்கம்.
அந்த வகையில்
வகையில் நேற்றைய தினம் covai சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது பணிகளை முடித்துவிட்டு மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே உள்ள முன்னாள் திமுக எம்பி திமுகவின் மூத்த முன்னோடியான ஐயா விடுதலை விரும்பி அவர்களது இல்லத்திற்கு சென்று அவரை சந்தித்து அவரிடம் அக்கறையுடன் நலம் விசாரித்ததோடு மகனும் துணை முதலமைச்சருமான உதயநிதியையும் கையோடு அவரது வீட்டிற்கே அழைத்துச் சென்று உதயநிதி அவர்களை அவரிடம் வாழ்த்து பெற வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
covai தனது